நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆஹ் அன்பின் வாழ்த்துக்கள். ஆஹ் நம்ம ஏழு வார்த்தைகளை சிலுவையில் ஏசப்பா பேசின ஏழு வார்த்தைகளை தியானிச்சுட்டு வரோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போற வார்த்தை வாக்கியம் மூன்றாவது வாக்கியம். ஏசப்பா சிலுவையில பேசின மூன்றாவது வாக்கியம். மூன்றாவது வாக்கியம் என்ன? யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு. அப்பொழுது இயேசு தம்முடைய தாயை தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாய் இருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். மூன்றாவது வார்த்தை, ஸ்திரீயை நோக்கி அதோ உன் மகன் என்றார். இந்த மூன்றாவது வார்த்தை இன்றைக்கு நாம தியானிக்க போறோம். அங்கு ஏதேன் தோட்டத்தில் பேசப்பட்ட வார்த்தைகளும் தேவன் பேசின வார்த்தைகளும் ஏழு. அதற்கு அடுத்த அப்டேட், அதாவது பதில் கொடுக்கிற விதமாக குமாரன் சிலுவையில பேசுறாங்க. ஏதேன் தோட்டத்துல பேசுனது தேவன், சிலுவையில பேசுனது குமாரன். குமாரன் பதில் கொடுக்கிற வண்ணமா இந்த வாக்கியங்கள் அமைந்திருக்குது. ஆதாமையும் ஏவாளையும் தேவனாகிய கர்த்தர் பூமியின் மண்ணினாலே சிருஷ்டித்து ஏதேன் தோட்டத்துல கொண்டு விடுறாங்க. அவர் பண்ணின உடன்படிக்கையை மீறுறாங்க. இதனால என்ன வருது? பாவம் வருது. சோ சாத்தானுக்கு கீழ்ப்படிந்ததுனால சாத்தானுக்கு அடிமையாயிட்டாங்க. இப்ப தேவனாகிய கர்த்தர் தோட்டத்துக்குள்ள வராங்க. ஆதாமே, நீ என்ன இப்படி பண்ணிட்ட, அப்படி எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்டதுக்கு, அதாவது நிர்வாணி என்று ஆதாமும் ஏவாளும் மறைந்து ஒளிச்சிருக்காங்க. இப்ப தேவன் வந்து தோட்டத்துல நின்னு கேட்கிறார், நீ எங்கே இருக்கிறாய், உன் நிலைமை இப்ப என்ன? இதுக்கு குமாரன் சிலுவையில பதில் கொடுக்கிறார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் இருக்கிறார்கள். இப்ப தோட்டத்து வாழ்க்கையை அவங்க இழக்க வேண்டியதா இருக்குது. உனக்கு நிர்வாணி என்று அறிவித்தவன் யார்? நீ புசிக்க வேண்டாம், நான் புசிக்க வேண்டாம் என்று விலக்கின கனியை நீ புசித்தாயோ என்று தேவன் கேட்கிறாரு. இதற்கு குமாரன் சிலுவையில பதில் சொல்லுறாரு. அங்க தோட்டத்து வாழ்க்கையை இழந்தாங்க அந்த இடத்துல. குமாரன் இரண்டாவது வார்த்தையா பதில் சொல்லுறாரு, இன்றைக்கு நீ மரித்தாலும் என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று. இனி மூன்றாவது வார்த்தை, தேவன் தோட்டத்தில் ஸ்திரீயை பார்த்து, ஏவாளை பார்த்து பேசுறாரு. தோட்டத்தில் மூன்றாவது வார்த்தை தேவன் ஏவாளை பார்த்து பேசுற வார்த்தை. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஸ்திரீயை நோக்கி, நீ இப்படி செய்தது என்ன என்றார். இந்த இடத்துல ஒரு வார்த்தை, ஸ்திரீயை நோக்கி. தேவனாகிய கர்த்தர் யாரை நோக்கி? ஸ்திரீயை நோக்கி. அந்த இடத்துல அவர் அழகா போட்டிருக்கலாம், ஏவாளை நோக்கின்னு சொல்லியிருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் ஏவாளை நோக்கி நீ இப்படி செய்தது என்ன? ஆனா அவர் ஏவாளன் குறிப்பிடல, அந்த இடத்துல குறிப்பிட்ட வார்த்தை ஸ்திரீ. ஸ்திரீயை நோக்கி நீ இப்படி செய்தது என்ன?
அவர் அவ்வளவு ஃபீலிங்ஸ்ல அவ்வளவு வருத்தத்துல தேவன் கேட்கிறாரு, நாங்க திருத்துவ தேவனா நாங்க படைச்சோமே, இந்த பூமி எல்லாத்தையும் படைத்த ஆறாம் நாள் கடைசியா தானே உங்களை தான் சிருஷ்டித்தேன். நீங்க எந்த குறைகளும் இல்லாம சந்தோஷத்தோடும் அழுகை இல்லாம துக்கம் இல்லாம வியாதி இல்லாம ஒரு இளைப்பாறுதல நான் வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உங்களை படைத்து வைத்தனே. நீங்க சாத்தானுக்கு கீழ்ப்படிந்ததால எவருக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களோ அதற்கு நீங்கள் அடிமைகளாகுவீர்கள் என்று ரோமர் புஸ்தகத்துல எழுதி இருக்கே. நீங்க இப்ப சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததால சாத்தானுக்கு அடிமையாக போய் நிர்வாணியாக ஆளுகை இழந்து, தோட்டத்து வாழ்க்கை இழந்து, நிறைவாழ்வை இழந்து, இளைப்பாறுதலான வாழ்க்கை இழந்து நிற்கிறியே. உன்னை நான் எதுக்கு படைச்சேன்? தேவ பக்தி உள்ள சந்ததியை நான் பெரும்படிதானே பெற்று பூமியை ஃபுல்லா ஆளுகை தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிப்பதற்கு தானே நான் உன்னை படைத்தேன். இப்ப தேவனுடைய பிளானையே இந்த ஸ்திரீ இந்த ஸ்திரீ கொலைத்து விட்டார். எல்லா பிளான் டோட்டல் கொலாப்ஸ். தேவன் ஒரு திட்டம் போட்டு இருந்தா, ஆனா இந்த ஸ்திரீ நிமித்தம் அந்த பிளான் ஃபுல்லாவே என்னாச்சு? டோட்டல் பிளானும் கொலாப்ஸ் ஆச்சு. என்ன பண்ணலாம் இப்போ? வேற ஒரு பூமியை வேற ஒரு பூமியை உருவாக்கலாமே அவருக்கு. அவரு ஆதாமையும் ஏவாளையும் அந்த இடத்துல அழித்து விட்டு ஒரு புது உலகத்தை உருவாக்கி இருக்கலாமே. அதுதானே மல்கியா புஸ்தகத்துல இருக்கு. மல்கியா மல்கியா இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாயிருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே. அவர் அவற்றை ஆவி பரிபூர்ணமா இருந்துச்சே, அப்ப வேற ஒரு உலகத்துல வேற ஒரு ஆதாம் ஏவாளை படைத்து வச்சிருக்கலாமே. ஆனா அவர் அதை பண்ணவே இல்லை. அவர் சொன்னதை செய்யும் அளவும் ஓயாத தேவன். உங்களுக்கு நான் தான் சொல்லுறேன், தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்வேன் என்று சொன்னா அது நிச்சயம் செய்வார். நாம் அதுல விசுவாசத்துல பலவீனர்களா இருக்கக்கூடாது. அவர் சொன்ன வார்த்தையை செய்து முடிக்கும் அளவும் அவர் ஓய மாட்டார். அவர் சொன்ன அந்த வாக்கு தத்தம் அவரிடத்துல அது வெறுமையா திரும்பவே செய்யாது. அவர் வாக்கு மாறாத தேவன். இங்க அவர் அதோட திட்டம், அவர் திட்டம் போட்டுட்டாருன்னா அதை எப்படியாவது அதை செய்து முடிப்பார். ஸ்திரீட்ட கேக்குறாரு, நீ இப்படி செஞ்சிட்டியே, இப்படி செய்தது என்ன? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே நான் உன்னை உங்களை ரெண்டு பேரை நான் படைத்த தோட்டத்துல விட்டேன். ஆனா இங்க சாத்தானுக்கு அடிமைத்தனத்துக்குள்ள போனனால இனி பிறக்கக்கூடிய சந்ததிகள் எல்லாமே அடிமைத்தனத்துக்குள்ளாகத்தான் எல்லாருமே கட்டப்பட்டிருப்பாங்க. தேவ பக்தி உள்ள சந்ததி வராது, அடிமைத்தன சந்ததி தான். இந்த சிலுவைக்கு ஏசப்பா வந்து சிலுவைக்கு போகிறதுக்கு முன்பாடி வரைக்குமே அடிமைத்தனத்துலதான் எல்லாருமே இருந்தாங்க.
எல்லாருமே நியாயப்பிரமாணத்திற்கு அடிமையாகத்தான் இருந்தாங்க. இப்போ குமாரன் சிலுவையில மூன்றாவது வார்த்தையா பதில் சொல்லுறாரு. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தாறு இருபத்தி ஏழாம் வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பா இருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். இப்போ ஏதேன் தோட்டத்துல ஏவாள் ஸ்திரீயாக அங்க எழுதப்பட்டிருக்கு. ஸ்திரீயே இப்படி செய்தது என்ன? அந்த ஸ்திரீ தேவனுடைய சந்ததி என்ன பண்ணிருக்கணும்? பெற்றெடுத்திருக்கணும். தேவ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுத்திருக்கணும். ஆனா தோட்டத்துல ஏவாள் அதை இழந்து விட்டாள். இப்ப தோட்டத்திலே வாக்குத்தத்தம் பண்ணப்படுது, உன் வித்து ஒருவர் வருவார். அந்த பதினைந்தாம் வசனத்துல, ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அவர் வருவார், உன்னுடைய வித்து ஸ்திரீயின் வித்தாக வருவார், உன் நீ பண்ணக்கூடிய வேலைய அவர் செய்வார். மகன், அதாவது ஸ்திரீ, ஏவாள் ஏவாளின் மகன் அங்க கொடுக்கப்படல, ஸ்திரீயின் வித்தாக ஒருவர் வருவார். அந்த வித்து என்ன பண்ணும்? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறும். ஸ்திரீ பண்ணக்கூடிய வேலைய மகன் பண்ணுவார். இப்போ அதற்கு அடையாளமாகத்தான் மூன்றாவது வார்த்தையா குமாரன் சொல்லுறாரு, தாயை நோக்கி. தாய் என்பது சபையை அடையாளப்படுத்துது. அதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். சபையை பார்த்து சொல்லுறாரு, ஸ்திரீயே அதோ உன் மகன். மகன் என்ப இது இந்த மரியாளையும் விட்டுருங்க, யோவானையும் விட்டுருங்க. ஏசப்பா மரியாளை பார்த்தா யோவானை பார்த்தா சொன்னாங்க. இந்த ரெண்டு நபரையும் விட்டுருங்க. அவர் சொன்ன அந்த வார்த்தையை மட்டும் எடுங்க. தாயை நோக்கி ஸ்திரீயே அதோ உன் மகன். இங்க தோட்டத்தில் பேசப்பட்ட அந்த ஏவாள், அந்த ஸ்திரீங்கிறத இங்க மென்ஷன் பண்றாரு. ஸ்திரீயே, இங்க தோட்டத்துல வித்து வரும்னு சொன்னாரு, அந்த வித்து தான் இந்த மகன். ஸ்திரீயே அதோ உன் மகன். ஏசாயா ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், நமக்கு ஒரு புது மொழிபெயர்ப்புல நமக்கு ஒரு மகன் கொடுக்கப்பட்டார். அந்த மகன் தான் இவர், இயேசு கிறிஸ்து. இந்த சத்தியம் கொஞ்சம் கருகலானதுதான், ஆனா கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன்னா, ஏவாள் வந்து ஸ்திரீயா ஸ்தாபிக்கப்படுற ஸ்திரீ கிட்ட சொல்லுறாரு, நீ தேவ பக்தி உள்ள சந்ததியை பெறணும், ஆனா அதை என்ன பண்ணிட்ட, இழந்துட்ட, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, உனக்கு ஒரு வித்து வரும், அந்த ஸ்திரீயின் வித்து ஒருவர் என்ன பண்ணுவாரு, பிறப்பாரு அப்படின்னு அங்க வாக்குத்தத்தம் முத முறையா இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி இந்த இடத்துல சொல்லப்படுது தோட்டத்துல. இப்ப இதற்கு பதிலா குமாரன் சொல்லுறாரு தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன். உன் மகன் என்ன பண்ணிட்டாரு, வந்துட்டாரு. தேவ பக்தி உள்ள சந்ததியை என்ன பண்ண போறாரு, சிலுவையில பெற்றெடுக்க போறாரு. இதுதான் இது, இந்த ரெண்டுக்குமான சத்தியம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த இடத்துல தாயை நோக்கின்னு ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. தாயை நோக்கி, தாயை நோக்கி அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்றாரு. இத தாய் சபையை அடையாளப்படுத்துது. இன்னும் உங்களுக்கு ஒரு ஒரு சொன்னா புரியும்னு நினைக்கிறேன். தோட்டத்துல ஏதே ஏதேன் தோட்டத்துல மனுஷங்களை படைச்சிட்டாங்க, பாவம் செய்துட்டாங்க, தோட்டத்தை விட்டு வெளியே துரத்திட்டாங்க, இப்ப நிறை வாழ்வை இழந்துட்டாங்க. இப்ப எல்லாருமே ஒரு ஒரு இமேஜினேஷன், எல்லாருமே இப்ப தேவனுக்கு முன்பாக வந்து முறையிடுறாங்க, நாங்க தோட்டத்துக்குள்ள போனோம் ஆண்டவரே. இப்போ குமாரன் வர்றாங்க, சிலுவையில அறைந்த வண்ணமாக நிற்கிறாங்க. இப்ப குமாரன் தான் நம்மளை ரட்சிப்பாருன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இப்ப எல்லாரும் வந்து மனுகுலம் ஒட்டுமொத்தமாக தேவனுக்கு முன்பாக வந்து என்ன கேட்டிருப்பாங்க? என்ன கேட்டிருப்பாங்க மொத்த மனுஷங்களும்? பிதாவே எங்களை மன்னிப்பீராக, நாங்க செய்த பாவம் தான் தோட்டத்து வாழ்க்கை இழந்துட்டோம்னு முத வாட்டியா மன்னிப்பு கேட்டிருப்பாங்க மனுகுலம். சோ இந்த மன்னிப்ப சிலுவையில தேவன் பெற்று தந்தார். சரி, நாங்க இந்த தோட்டத்துக்கு போலாமா அப்படி கேட்டிருப்பாங்க. நாங்க தோட்டத்துக்கு போல, எங்கெல்லாம் மன்னிச்சிட்டீங்க எல்லா தோட்டத்துக்கு போலாமா அப்படின்னு இரண்டாவதா கேட்டிருப்பாங்க. அப்ப அதுக்கும் குமாரன் பதில் சொல்றாரு, எஸ், நீங்க இன்னைக்கும் நாங்க என்ன பண்ணலாம், அந்த பாரடைஸ் பாரடைஸுக்கு என்ன பண்ணிக்கலாம், போய்க்கலாம் பதில் சொல்றாரு. மூணாவது, இப்ப தோட்டத்துக்கு போய் பாக்குறாங்க, அங்க தோட்டம் இல்ல. எருசலேம்ல சியோன்னு ஒரு இடம் இருக்கு. எருசலேம் எருசலேம்ல தான் இந்த ஏதேன் தோட்டம் இருந்ததா ஸ்காலர்ஸ் வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஏதேன் தோட்டம் இந்த எருசலேம்ல, இந்த எருசலேம் மலை மேலதான் இருந்துச்சு. ஏன் அப்படி அங்கதான் ஏதேன் தோட்டம் இருந்துன்னு சொல்றாங்கன்னா, ஏதேன் தோட்டத்துல ஒரு நாலு ஊற்று அந்த ஏதேன்ல வந்து பாஞ்சிச்சு. ஏதேன் தோட்டத்துக்கு தண்ணீர் பாய்வதற்கு ஏதேன்ல இருந்து ஒரு நதி புறப்பட்டு வந்துச்சு. அதுல கீஹோன் கீஹோனுங்கிற ஊற்று இப்பவும் எருசலேம்ல தான் என்ன ஆகுதுன்னா ஸ்டார்ட் ஆகுது. அந்த தேவாலயம் கட்டியிருந்தாங்க சாலமோன் தேவாலயம் கட்டும் போது அந்த உடன்படிக்கை பெட்டி இருந்து அதுக்கு பின் பக்கத்துல இருந்துதான் அந்த ஊற்று என்னாச்சு, ஆலயத்துக்குள்ளாக வந்து அந்த எசேக்கியேல் புஸ்தகத்துல அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. ஆலயத்துக்கு உள்ளாக வந்து அந்த பலிபீடம் பக்கத்துல போய் நேரம் என்ன போச்சு, ஒரு கீதரோ நாராட்டு கீழே போச்சு. அங்கதான் சொல்லுவாங்கல்ல, க கணுக்கால் அளவு இல்ல, அப்புறமா போ கொஞ்சம் தூரம் போகும்போது முழங்கால் அளவு, அப்புறமா எப்படி போச்சு அந்த தண்ணி நீச்சல் அளவிற்கு மேல அந்த அந்த கீஹோன் ஊற்று எருசலேம்ல இருக்கு. சோ அந்த ஊற்றை வச்சு சொல்லுறாங்க ஏதேன் தோட்டம் இந்த இட ஏதேன் வந்து இந்த இடத்துலதான் இருந்தது அப்படின்னு அந்த ஸ்காலர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ தோட்டம் எடுக்கப்பட்டு பரலோக என்ட்ரன்ஸ்ல என்ன பண்ணிருக்காங்க, தோட்டம் வச்சிருக்காங்க. இப்ப இது வெறுமையாச்சு.
அது வெறுமை, அந்த வெறுமையான ஒரு பாலைவனம் மாதிரி இருக்கிறதுக்கு பேர் தான் சீயோன். சீயோன்னா என்ன? வெறுமை, ஒன்றுமே இல்லை. ஆனா கர்த்தர் சொல்றாரு, நம்ம வாழ்க்கை எப்ப வெறுமையா இருக்குதோ கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். எப்ப நம்ம வாழ்க்கை வெறுமையாக்கப்படுதோ அந்த வெறுமையிலிருந்து நம்மளுடைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து வருது. சரி, இப்ப இந்த மனுகுலம் எல்லாருமே சரி ஏசப்பா தான் பாரடைஸ்க்கு போலான்னு சொல்லிட்டாரே, தோட்டத்துக்கு போலான்னு சொல்லிட்டாரே சொல்லி எல்லாரும் என்ன பண்றாங்க? தோட்டத்துக்கு போக போறாங்க. ஆனா அங்க தோட்டம் இல்ல. இப்போ வந்து கேக்குறாங்க ஏசப்பா கிட்ட, தோட்டத்தை தான் அங்க காணுமே, என்ன பண்றது? அதுக்கு தான் பதில் சொல்லுறாரு. ஸ்திரீ சபையை பார்த்து சொல்லுறாரு, மனுகுலத்தை பார்த்து சொல்லுறாரு, அதோ உன் மகன், மகன் வருவார், குமாரன் வருவார். குமாரன் வந்து என்ன பண்ணுவாரு? சபையாக தோட்டத்துக்குள்ள அழைத்து செல்வார். இந்த தாய் என்பது சபையை அடையாளப்படுத்துது. இது எப்படி சபையை அடையாளப்படுத்துதுன்னு சொல்றேன். இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் பவுல் அழகாவே கொடுத்துட்டாரு. அவர் பவுல் எக்ஸ்பிளைன் பண்ணுனதை தான் நான் உங்களுக்கும் சொல்ல போறேன். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பவுல் வந்து நீட்டா சொல்லிட்டாரு. ஆபிரகாமுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டுச்சு. என்ன வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டுச்சு? உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன், உனக்கு ஒரு சந்ததி வரும். அந்த சந்ததி அது யாருக்கு கொடுக்கப்பட்டுச்சுன்னா ஆபிரகாம், சாராள் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் தான் அந்த சந்ததி வாக்குத்தத்தம். ஆனா இடையில என்ன வருது? எகிப்து தேசத்திலிருந்து ஒரு அடிமை பெண் உள்ளவாரா. ஒரு அடிமை பெண் உள்ள வந்தனால அவள் மூலமா ஒரு குழந்தை என்ன பண்ணுது? பிறக்குது, இஸ்மவேல். அது அடிமைத்தனத்தில், அடிமை பெண் எத்தனை பிள்ளையை பெற்றாலும் அது அடிமைத்தனத்துலதான் அந்த குழந்தை பிறக்கும். இப்போ வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி அப்படியே நிக்குது. அவங்களுக்கு இன்னும் என்ன வரல? சந்ததி வரல. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டுச்சு. நடுவுல என்ன வருது? அந்த அடிமைத்தன பெண் வந்தனால அடிமைத்தனத்தில் பிள்ளை பெறுகிறாள். இப்போ இப்பதான் என்ன ஆகுது? சாராளுக்கும் ஆபிரகாமுக்கும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டது மாதிரியே ஒரு சந்ததி வருது, ஈசாக்கு. இப்ப ரெண்டு என்ன ஆகுது? இந்த அடிமைத்தனத்தில் பெற்ற அந்த ஸ்திரீயினுடைய பையன் இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சாராளின் மகனுக்கும் சண்டை வருது. சண்டை வந்தனால இந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சாராள் அந்த அடிமைத்தனத்தில் பெற்ற அந்த இஸ்மவேலையும் அந்த அடிமைத்தனத்திற்கு உள்ள அந்த ஸ்திரீயை என்ன பண்றாங்க? வெளியே துரத்துறாங்க. புரியுதா? அடிமைத்தன பெண்ணும் அவனுடைய மகனும் வெளியே துரத்தப்படுறாங்க. இப்ப யாரு மட்டும்தான் இருக்கா? வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட அந்த தாய் யாரு? சாராள். தகப்பன் யாரு? ஆபிரகாம். இவனும் அவனுடைய பையனும் தான் என்ன பண்றாங்க? இருக்கிறாங்க.
இது மாம்சத்துக்குரியதா பார்த்தா இவ்வண்ணமாக தோன்றும். ஆனா இத பவுல் சொல்லுறாரு, இது ரெண்டும் ஞான அர்த்தம் உள்ளவைகள். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து முப்பத்தி ஒன்றாம் வசனம் வரைக்கும் நீங்க வாசிச்சீங்கன்னா இது ஞான அர்த்தம் உள்ளவைகள். இதை எப்படி பார்க்கணும்? மாம்சத்துக்குரியதா பார்க்க கூடாது, இதை நம்ம ஆவிக்குரியதா பார்க்கணும். எப்படின்னா, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டாச்சு, ஒரு வித்து வரோம்னு என்ன பண்ணியாச்சு? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டாச்சு ஏவாளுக்கு. இப்ப அதே வித்து இப்ப ஆபிரகாமுக்கும் சொல்றாரு, உனக்கு ஒரு சந்ததி வரும், அந்த சந்ததி வரும் அப்படின்னு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டாச்சு. இப்ப என்ன ஆகுது? ஒரு அடிமைத்தன பெண் உள்ள வருகிறாள். இது இந்த ஆகார் என்பது சீனாய் மலையில் உள்ள, அரபி தேசத்தில் உள்ள சீனாய் மலைக்கு ஒரு பெயர் தான் என்னது? ஆகார். அந்த ஆகார் மலை, அந்த சீனாய் மலையில தான் நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டுச்சு. இந்த நியாயப்பிரமாணத்துக்குள்ளாடி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாமே அடிமைத்தனத்துக்குள்ளாடி இருக்கிறாங்க. நியாயப்பிரமாணத்துல எல்லாரும் இதை பண்ணுனாதான் இது, இதை பண்ணுனாதான் இது, அந்த விசுவாசம் என்ன ஆகுது? விசுவாசிக்கணும். அது நியாயப்பிரமாணம் கிறிஸ்துவை நோக்கி தான் வழி நடத்துதே தள்ளி நியாயப்பிரமாணத்தினால யாருமே பரிபூரணர் ஆக்கப்படவில்லை. நியாயப்பிரமாணம் அதாவது கட்டளைகள், கட்டளைகள் மொத்தம் எவ்வளவுன்னா அறுநூற்றி பதிமூணு கட்டளைகள் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது பத்து கட்டளைகள் தான் சொல்லுவோம். அந்த பத்து கட்டளை எழுபதாச்சு. எழுபதுல இருந்து அறுநூற்றி பதிமூணு கட்டளைகள் நியாயப்பிரமாணமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல யாக்கோபு ரெண்டாம் அதிகாரத்துல கொடுத்திருக்கு. அதில் ஒன்று தவறுனா கூட மொத்தமா என்னதான் ராங். இந்த அறுநூற்றி பதிமூணு நியாயப்பிரமாணத்தையும் முடிச்சா மட்டும்தான் தேவனுக்கு முன்பாக நீதிமான் ஆக்கப்பட முடியும். ஆனா இயேசு கிறிஸ்து வரைக்கும் எந்த மனுஷனாலையும் அந்த அறுநூற்றி பதிமூணு நியாயப்பிரமாணங்களையும் முடிக்க முடியல. எல்லாரும் அடிமைத்தனத்துக்குள்ளாக தான் கட்டப்பட்டிருந்தாங்க. இது ஆகார் என்பவள் தானே. இது ஆகாரும், ஆகார் என்பது நியாயப்பிரமாணம். நியாயப்பிரமாணத்திற்கு வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே ஆகாரின் சந்ததிகள், அடிமைத்தனத்தின் சந்ததிகள். இப்ப மேலான எருசலேமாக யார் கருதப்படுறா? மேலான எருசலேம் சாராள். இல்ல, கலாத்தியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். மேலான எருசலேமோ சுயாதீனம் உள்ளவள், அவளே நம் எல்லாருக்கும் தாயானவள். சுயாதீனம் உள்ளவள் யாரு? சாராளை அடையாளப்படுத்துது. சாராள் எப்படி வாக்குத்தத்தத்தின்படி பிள்ளை பெற்றாள். அவளால கர்ப்பம் தரிக்க முடியல, ஆனா வாக்குத்தத்தம் வார்த்தை இருந்தனால அவரோட சந்ததியை பெற்றெடுத்தாள் ஈசாக்கு. ஆனா இதை ஞானார்த்தமா பார்த்தாச்சுன்னா அந்த சந்ததியில வந்தவர் தான் கிறிஸ்து. கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லி இருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே.
இப்போ ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் சந்ததி வரும்னு சொன்னாங்க. அந்த சந்ததி யாரு? ஈசாக்கு இல்ல, கிறிஸ்து. புரியுதா? இப்போ இது மேலான எருசலேம். மேலான எருசலேமுக்கு காத்திருப்பவர் யார்கள்? யாரெல்லாம்? நம்ம எல்லாரும் தான் மேலான எருசலேம். அப்போ இந்த எருசலேம் மலைக்கு காத்திருப்பவங்க யாரு? யூதர்கள். நியாயப்பிரமாணத்துக்கு கீழே அதுதான் சொல்லியிருக்கு. இப்போ இருக்கக்கூடிய எருசலேம் நியாயப்பிரமாணத்துக்கு அடிமையாக்கப்பட்டிருக்கு. அவங்க இப்ப ஆகாருடைய சந்ததியா இருக்காங்க. சாராளுடைய சந்ததி யாருன்னா கிறிஸ்துவுக்குள் யாரெல்லாம் இருக்காங்களோ, கிறிஸ்துவுக்குள் யாரெல்லாம் ஞானஸ்தானம் பெறப்பட்டு, அதாவது தண்ணீர்ல மூழ்கி யாரெல்லாம் கிறிஸ்துவுக்கோட மரித்து யாரெல்லாம் கிறிஸ்துவோடு எழும்பினீர்களோ இவர்களெல்லாம் கிறிஸ்துவின் சந்ததி. இவங்க தான் யாரு? மேலான எருசலேமுக்கு சுயாதீனம், எருசலேம் மேலான எருசலேமுக்கு சொந்தக்காரங்க, சுயாதீனம் உள்ளவர்கள். ஆகார் அடிமைத்தனத்தில் பிள்ளை பெற்றாள், சாராள் சுயாதீனம் உள்ளவளாக பிள்ளை பெற்றாள். சோ இந்த சபையை பார்த்தா சொல்றாரு, நீங்க அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணத்தக்க புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். இது யாரால வந்துச்சு? அந்த குமாரனால வந்துச்சு. அப்ப தாய் என்பது யாரை அடையாளப்படுத்துது? மேலான எருசலேமுக்கு காத்திருப்பவர்கள் தான் தாய். அந்த மேலான எருசலேமுக்கு சொந்தக்காரரா நிக்கிறவங்க யாரு? ஸ்திரீ. ஸ்திரீங்கிறது யாரு? சபை. சபை யாரு? மணவாளனுடைய மணவாட்டி. அப்ப இந்த மணவாட்டிய பார்த்து, அந்த தாயை பார்த்து மணவாட்டியிடம் சொல்லுறாரு, அதோ உன் மகன். உன் மகன் என்ன பண்ணிட்டாரு? வந்துட்டாரு. இனி என்ன பண்ணிக்க? கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் எப்படி இருக்காங்க? புது சிருஷ்டியா இருக்காங்க. சோ கிறிஸ்துவின் சந்ததி அவர் அந்த இடத்துல என்ன பண்ணுறாரு? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுக்கிறார். அவர் எப்படி பெற்றெடுத்தார்ங்கிறது நம்ம அடுத்த வார்த்தையில தியானிக்கலாம். என் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு இந்த வார்த்தையில அவர் எப்படி வந்து தேவ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுத்தார் பெற்றெடுத்தார் என்பது அந்த அந்த வார்த்தையில நம்ம தியானிச்சிருப்போம். இத கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம், காலம் நிறைவேறின போது ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்திற்கு கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். சோ இத்தனை வருஷம் என்ன ஆயிருக்கு? வெயிட் பண்ணியிருக்காரு. எல்லாருமே நியாய பிரமாணத்துக்கு அடிமையாதான் இருந்தாங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையில வந்து மரித்து உயிர் தழுறது வரைக்கும் எல்லாரும் பிரமாணத்துக்கு எப்படிதான் இருந்தாங்க? அடிமைத்தனமா தான் இருந்தாங்க. எது வர்றது வரைக்கும்? குமாரன் வரும், குமாரனை விசுவாசிக்கிறது வரைக்கும்.
இப்ப குமாரன் சிலுவையில என்ன பண்றாரு? தேவ பக்தி உள்ள சந்ததியை பெற்றெடுக்கிறார். இப்போ சிலுவைக்கு பின்பாக வரக்கூடியவங்க யாரு? சுயாதீனம் உள்ளவள். சோ யாரெல்லாம் கிறிஸ்துவை விசுவாசித்து சபைக்குள்ளாக இருக்கிறீர்களோ அவங்க தான் என்ன பண்ண முடியும்? குமாரனோடு பரலோகத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். சோ நிச்சயமா என்ன பண்ணிருக்கணும்? சபைக்குள்ளாக இருக்கணும். சபைக்குள்ளாக என்ன பண்ணிருக்கணும்? குமாரனை பற்றி போதிக்கணும். இப்ப எல்லாம் சபைக்குள்ள குமாரனை பற்றி போதிக்கிறதே இல்லை, தன்னை பற்றி போதிக்கிறாங்க, தன்னுடைய தான் நான் என்ன செஞ்சேன்னு போதிக்கிறாங்க, நான் அங்க போனேன் இங்க போனேன், ஸ்தாபக தலைவர் எல்லாரையும் போதிக்கிறாங்க. ஆனா கிறிஸ்துவை விட்டு விட்டார்கள். அதற்காக சபை அழைக்கப்படவில்லை. சபை என்பது கிறிஸ்துவை அறிகிற அறிவு, அறிவின் மேன்மைக்கு தான் சபை அழைக்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட சபைக்குள்ள இருந்தா மட்டும்தான் தேவன் வரும் பொழுது, குமாரன் வரும் பொழுது சபை எடுத்துக்கொள்ளப்படும். இந்த ஸ்திரீயின் வித்தாக வந்த குமாரன் வந்த இந்த சபையை என்ன பண்ணுவாரு? எடுத்துக்கொண்டு தோட்டத்துக்குள்ள போவார். சோ தோட்டத்து வாழ்க்கையை இழந்து நின்ற ஏவாள் கிட்ட சொல்றாரு, உன் வித்து வருவாரு, வந்து என்ன பண்ணுவாரு? சபையாக எல்லாரும் சேர்ந்து, உங்க நீயும் சரி உன் சந்ததியும் சரி, தேவ பக்தி உள்ள சந்ததி அவர் பெற்றெடுப்பார். வந்து பெற்றெடுத்த தேவ பக்தி உள்ள சந்ததிகளை எல்லாரையுமே நான் தோட்டத்து நிறைவாழ்வுக்குள்ளாடி கொண்டு போவேன். அப்புறம் நித்தியத்துக்கு அப்புறம், அதாவது இரண்டாம் அந்த சிங்காசனம் வைக்கப்பட்ட நியாய தீர்ப்புக்கு பிற்பாடு நம்ம எல்லாருமே எங்க போவோம்? பரலோக ராஜ்யத்துக்குள்ளாடி பிரவேசிப்போம். இதைத்தான் பவுல் வந்து கலாத்தியர் புக்கு ஃபுல்லாவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணலாம். கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றுல இருந்து வாசிச்சீங்கன்னா, அப்படியானால் நியாயப்பிரமாணம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமா? அல்லவே. உயிரை கொடுக்கத்தக்க நியாயப்பிரமாணம் அருளப்பட்டிருந்தால் நீதியானது நியாயப்பிரமாணத்தினால் உண்டாயிருக்குமே. அப்படி இராதபடியினால் இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே பலிக்கிற வாக்குத்தத்தம் விசுவாசம் உள்ளவர்களுக்கு அளிக்கப்படும்படி வேதம் எல்லாரையும் ஏகமாய் பாவத்துக்கு கீழ் அடைத்து போட்டது. ஆதலால் விசுவாசம் வருகிறதற்கு முன்னே வெளிப்பட போகிற விசுவாசத்திற்கு ஏதுவாக நாம் அடைக்கப்பட்டவர்களாய் நியாயப்பிரமாணத்தின் கீழ் காவல் பட்டிருந்தோம். இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்படுவதற்கு நியாய பிரமாணம் நம்மை கிறிஸ்துவனிடத்தில் வழி நடத்துகிற உபாத்தியாய் இருந்தது. சோ அதுவரை கிறிஸ்து வாரது வரைக்கும் நியாய பிரமாணம் ஒரு ஒரு டீச்சர். ஏசப்பா வருவாரு, நியாயப்பிரமாணத்துல எல்லாருமே கிறிஸ்துவ தான் சொல்லிட்டே வருது. ஆனா யூதர்கள் என்ன பண்ணிட்டாங்க? நியாயப்பிரமாணத்தை எடுத்துட்டாங்க, கிறிஸ்துவை விட்டுட்டாங்க. ஆனா நாம என்ன பண்ணிட்டோம்? நியாயப்பிரமாணத்தை எடுக்கல, கிறிஸ்துவை விசுவாசிச்சோம். நாம தான் யாரு? சபை. சோ ஸ்திரீயை பார்த்து சொல்லுறாரு, அதோ உன் மகன்.
சரி, இத ஏசாயா புக்கில் எழுதி வச்சிருக்கு. இந்த குமாரன் இவ்வண்ணமாக வருவாரு, குமாரன் எப்படி வந்து பூமியில பிறப்பாரு அப்படிங்கிறத ஏசாயா அழகா அவருடைய புக்ல எழுதியிருக்காரு. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு. எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை விசுவாசித்தவன் யார்? கர்த்தருடைய புயம் யாருக்கு வெளிப்பட்டது? இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக எழும்புகிறார். அவருக்கு அழகும் இல்லை, சௌந்தரியமும் இல்லை. அவரை பார்க்கும் போது நாம் அவரை விரும்பத்தக்க ரூபம் அவருக்கு இல்லாதிருந்தது. இப்படி ஏசாயா அவருடைய ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல இந்த மேசியா பத்தி சொல்லியிருக்காரு. இந்த இளங்கிளையை போலவும் வறண்ட நிலத்திலிருந்து துளிர்க்கிற வேரை போலவும் அவனுக்கு முன்பாக அவருக்கு முன்பாக எழும்புகிறார். இது கொஞ்சம் புரியாதது மாதிரியே இருக்கு. அந்த ஏசாயா தீர்க்கதரிசி எழுதுனது நம்ம தமிழ் டிரான்ஸ்லேஷன்ல நம்மளுடைய பாவார் எடிஷன்ல கொஞ்சம் புரியாத மாதிரி இருக்கு. இது ஒரிஜினல்ல எப்படி இருக்குன்னா, அதாவது செப்துவஜிந்த் பைபிள். செப்துவஜிந்துனா ஏசாப்பா பூமியில வர்றதுக்கு இருநூறு வருஷங்களுக்கு முன்பே இந்த ஹீப்ருல இருந்து கிரீக்குக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. பழைய ஏற்பாடை ஹீப்ரு பைபிளை கிரீக்குக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டாங்க. இந்த கிரீக்கை இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்க, இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிருக்காங்க. ஸோ எல் எக்ஸ் எக்ஸ் இன்னு நீங்க கூகுள்ல பண்ணி போய் பார்த்துட்டீங்கன்னா இந்த பைபிளை நீங்க என்ன பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல் எக்ஸ் எஸ் இ செப்துவஜிந்த் பைபிள்ல இந்த ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். We brought a report as a child before him, as a root in a thirsty land. அதாவது நாங்க ரிப்போர்ட் பண்ணிட்டே இருந்தோம் ஒரு குழந்தையை பற்றி, ஒரு குழந்தை அவருக்கு முன்பாக வரதை பத்தி. அந்த குழந்தை எந்த இடத்துல இருந்து வருதுன்னா, அந்த வறண்ட ஒரு நிலத்துல இருந்து அது எழும்ப போகுது. ஒரு குழந்தைய பத்தி நாங்க சொல்லிட்டே இருக்கிறோம். அதுக்கு முந்தின வசனம், எங்க தீர்க்க தரிசனத்தை யாருமே என்ன பண்ணல, விசுவாசிக்கல. எங்கள் மூலமாய் கேள்விப்பட்டதை யாருமே விசுவாசிக்கல. நாங்க இப்படி ஒரு குழந்தைய பத்தி சொல்லிட்டே இருந்தோம், ஆனா யாருமே விசுவாசிக்கல. ஆனா அந்த குழந்தைய பத்தி கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்க. அந்த குழந்தை எங்க இருந்து வரும்? ஒரு வறண்ட நிலத்துல இருந்து வரும். மரியாளை அடையாளப்படுத்துது. மரியாள் மரியாள் ஒரு கன்னி, கன்னியின் கற்பம் ஒரு வறண்ட நிலம். அந்த வறண்ட நிலத்துல இருந்து ஒரு குழந்தை வளருமா, ஒரு குழந்தை வருமா அப்படின்னு எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தாங்க. நாங்க சொன்னதை யாரும் என்ன பண்ணல, விசுவாசிக்கல. ஆனா இந்த வறண்ட கன்னியின் கர்ப்பத்துல இருந்துதான் அந்த குமாரன், அந்த குழந்தை என்னாச்சு? வந்துச்சு. அந்த குழந்தை என்னாச்சு? இந்த வறண்ட கர்ப்பத்துல இருந்துதான், கன்னியின் கர்ப்பத்துல இருந்துதான் இந்த குழந்தை வந்துச்சு. ஆனா யாருமே என்ன பண்ணல, விசுவாசிக்கல. எல்லாரும் இப்படி வருமா, இப்படி ஒரு கன்னி கர்ப்பவதி ஆவாளா அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணுனாங்களே தள்ளி யாருமே என்ன பண்ணல, விசுவாசிக்கல. சோ இதையும் யார் எழுதி வச்சிருக்கா? ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரத்துல ஏசாயா அழகா எழுதி வச்சிருக்காங்க. சோ இது ஒட்டுமொத்த கரு நான் சொல்லிடுறேன். மூன்றாவது வார்த்தையாக ஏவாள் கிட்ட சொல்லுறாரு, நீ இப்படி பண்ணுனது என்ன? ஸ்திரீயை பார்த்து, தேவபக்தி உள்ள சந்ததியை பெறும்படிதானே நான் என்ன பண்ணிருக்கேன், உங்களெல்லாம் படைச்சேன். ஆனாலும் பரவாயில்ல, உன் வித்து ஒருவர் வருவார். அவர் என்ன பண்ணுவாரு? சிலுவையில தேவ பக்தி உள்ள சந்ததி என்ன பண்ணுவாரு? பெற்றெடுப்பார். அந்த சந்ததி தான் சபை, அவருடைய மணவாட்டி. அந்த மணவாட்டியை யார் அழைத்து கொண்டு போவார்? அவர் சிலுவையில சொல்லுறாரு, நம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன். சபையை பார்த்து சொல்லுறாரு, அதோ உன் மகன். அங்க வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மகன் இவர் தான். இவர் வந்துதான் எங்க அழைத்து செல்வாரு? தோட்டத்துக்குள்ள அழைத்து செல்வார். அந்த மகன் எப்படி எழும்புவார்? ஒரு வறண்ட நிலத்திலிருந்து எழும்புவார். ஒரு கன்னியின் கற்பத்திலிருந்து அந்த குழந்தை எழும்புவார். அந்த குழந்தை தான் நம்மளை தோட்டத்து நிறைவாழ்வு, நிறைவான வாழ்வு, நிறைவாழ்வுக்குள்ளாடி நம்மளை அழைத்து செல்வார். புரிஞ்சிருக்கோன்னு விசுவாசிக்கிறேன். சோ ஆவியானவர் தாமே உங்க எல்லாருக்கும் அஹ் இந்த சத்தியம் இன்னும் ஆவி இன்னும் நிறைய இருக்கு. அந்த கலாத்தியர் புக்கு ஃபுல்லாவே அந்த நியாயப்பிரமாணத்தை பத்தி தான் சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்களும் நல்லா தியானிச்சு பாருங்க. இன்னும் நிறைய விஷயம் இந்த இந்த ஸ்திரீ அதோ உன் மகன் உள்ளடி இருக்கு. அஹ் நான் நான் ஒரு கொஞ்சமா தான் நான் ஒரு ஒன் பாயிண்ட் தான், ஒரு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இது ஒரு பெரிய ஒரு ஒரு மெசேஜ் இது. ஸோ அதை கம்ப்ரஸ் பண்ணி ஒரு ஒரு சின்ன டாபிக் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்களும் தியானிச்சு பாருங்க. தேவன் தாமே உங்களுக்கும் உதவி செய்வாராக. ஹல்லேலூயா, ஆமென்.